மூணாரில் ஆற்றோரங்களை ஆக்கிரமிப்பு செய்து வியாபாரம் நடத்தி வரும் கடைகளுக்கு சப் கலெக்டர் நோட்டீஸ் கொடுத்துள்ளார். ஜிஹெச் சாலையில் பெரியவாரை பாலம் முதல் சர்ச்சில் பாலம் வரையுள்ள ஹோட்டல், தங்கும் விடுதி உட்பட 29 நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. மூணாரில் ஆற்றோரங்களை ஆக்கிரமிப்பு செய்து வியாபாரம் நடத்தி வரும் 29 கடைகளுக்கு எதிராக சப் கலெக்டர் நோட்டீஸ் கொடுத்துள்ளார். மூணார் டவுன் முழுவதும் தனியார் தேயிலை கம்பெனியின் கைவசம் உள்ளது. கடைகள், குடியிருப்புகளுக்கு நிர்வாகம் வாடகை வசூலித்து வருகிறது. இந்த நிலையில் மார்க்கெட் பகுதியில் நிர்வாகம் வழங்கிய அளவை விட ஆக்கிரமிப்பில் பல கடைகள் உள்ளதாகவும் சில வியாபாரிகள் கேரள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதே நேரத்தில் ஆக்கிரமிப்புகளில் பல கடைகள் உள்ளதாக பல கடைகளைச் சேர்ந்த 8 பேர் கொண்ட குழு நீதிமன்றத்தில் எதிர்மனுவும் தாக்கல் செய்தது. இதை குறித்து ஆய்வு நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சப் கலெக்டருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. முன்னாள் சப் கலெக்டர் ஜெயகிருஷ்ணன் ஆய்வு நடத்தி உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை கொடுத்திருந்தார். அதன்படி மூணாரில் உள்ள கடைகளின் ஆவணங்களை சரிபார்த்து விதிமீறி கட்டுமானங்கள் இருக்கும் பட்சத்தில் 4 மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்குமாறு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் முகமது முஸ்தாக், அப்துல் ஹக்கீம் ஆகியோர் கொண்ட அமர்வு 2024 ஏப்ரல் 12ஆம் தேதி தேவிகுளம் சப் கலெக்டருக்கு உத்தரவிட்டது. ஆனால் நடவடிக்கை தொடரவில்லை. இந்த வழக்கில் நீதிமன்றம் உத்தரவை மீறியதாக உயர்நீதிமன்றம் சப் கலெக்டருக்கு நோட்டீஸ் அனுப்பியது. இதனையடுத்து நடவடிக்கையில் இறங்கிய சப் கலெக்டர் ஆர்யா முதல் கட்டமாக ஜிஹெச் சாலையில் பெரியவாரை பாலம் முதல் சர்ச்சில் பாலம் வரையுள்ள ஹோட்டல், தங்கும் விடுதி உட்பட 29 நிறுவனங்களுக்கும் கட்டடம் சம்பந்தமாக உள்ள ஆவணங்களை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதிக்குள் ஆஜர் செய்ய வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்துள்ளார். கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் போடிமெட்டு அருகிலுள்ள பூப்பாறையிலும் இதே பிரச்சனையில் தலையிட்ட உயர்நீதிமன்றம் 100க்கும் மேற்பட்ட கடைகளை ஒரு வருடத்திற்கு முன்பே பூட்டியிருந்தது. இந்த நிலைமை மூணாரிலும் ஏற்பட வாய்ப்புள்ளதால் வியாபாரிகள் கலக்கமடைந்துள்ளனர். News desk, MEDIANET.